மொழியை பற்றின சுவாரஸ்யமான விஷயம் பார்த்துட்ருக்கோம். அதில் சொல் அறிவோம் அப்படிங்கிற அந்த பகுதிக்கு கீழே நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பணம் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு சொல்லுக்கு வித்தியாசமான பெயர்கள் என்னென்ன அப்படின்னு. இங்கிலீஷில் வந்து மணி அப்படின்னு சொல்லுவோம், அவ்வளோதான். அதை தாண்டி எனக்கு தெரிஞ்சு வேறு பேர் இல்லை. காயின்ஸ்னால் சில்லற, நோட்டுனா கரன்சி, அவ்வளோதான். பட் பொதுவாக மணி அப்படின்னு சொல்லுவோம். சரி, இப்போ நம்ம தமிழில் பார்க்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பணம் வந்து எந்த மாதிரி வடிவத்துலலாம் இருக்குது, எப்படியெல்லாம் ஒருத்தர்கிட்ட இருக்குது, என்ன மாதிரி மோடில் அவங்கக்கிட்ட இருக்கோ அதை வச்சு தான் தமிழ் மொழியில் அந்த வார்த்தைகளை வந்து நம்ம பிரிக்கிறாங்க. ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க கிட்ட பணம் அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்கள நம்ம எப்படின்னு சொல்கிறோன்னா பணக்காரன் அப்படின்னு சொல்கிறோம். பணம் ஒன்றுமே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து வேற ஒரு பேர் வைக்கிறோம், அதுதான் ஏழை. பணம் வந்து ஒருத்தவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம், ஃப்ரீயாக கொடுக்குறோம், அதாவது கொடுக்குறோம் அப்படி அந்த டொனேஷன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ ஃப்ரீயாக கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம தமிழில் என்ன சொல்லுவோம்னா கொடை வள்ளல் அப்படின்னு சொல்லுவோம். அதே பணத்தை நம்ம இன்னொருத்தர்கிட்ட இருந்து வாங்குறோம் பார்த்தீங்களா வட்டிக்கு. ஸோ அதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா கடங்காரன். அவங்க நம்மளுக்கு கொடுத்தா நம்ம வந்து கடங்காரன். அடுத்தது பணத்தை வந்து செலவழிச்சா நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுறோம்ல, அதுக்கு வந்து ஊதாரி அப்படின்னு சொல்லுவாங்க. பணத்தை செலவழிக்கவே இல்லை, சொல்லப்போனால் சொல்லுவாங்களே என்னடா பெரிய கஞ்சூஸாக இருக்க நீ அப்படின்னு சொல்லுவாங்களா. ஸோ அதுக்கும் ஒரு தமிழ் பேர் இருக்குது, கருமி அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ் மொழியில். அதே மாதிரி பணத்தை வந்து சில பேர் வந்து செலவு பண்ண மாட்டாங்க, ஆனால் சேர்த்து மட்டும் வைப்பாங்க, அவங்களுக்குன்னு ஒரு தனி பேர் வைக்கிறாங்க, அதுதான் கஞ்சன். அதே மாதிரி பணம் வந்து சில பேர் வந்து வேணும் வேணும்னு ரொம்ப அலைவாங்க, அவங்கள வந்து பேராசைக்காரன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி கூப்பிடுறாங்க. பணமே எனக்கு வேணாம்ப்பா, எனக்கு எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இருப்பாங்க, ரொம்ப ஒரு சிலர். அவங்கள வந்து சன்னியாசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த உயிரே இல்லாத, சொல்லப்போனால் இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் நம்ம வந்து பெருசாக ஜாதி பார்க்குறதில்ல, மதம் பார்க்குறதில்ல. அது வந்து அழுக்காக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை என்ன கண்டிஷனில் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரூபா நோட்டு வந்து எக்கச்சக்கமாக டேமேஜ் பேண்டேஜ்லாம் போட்டு வச்சுருப்போம், ஆனாலும் அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது, பேங்க்கில் போய் கொடுத்து அதை மாற்றிடுவோம். ஸோ அந்தளவுக்கு பணத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம் வந்து இங்கே நிறைய பேர் வந்து குணத்துக்கு கொடுக்குறதில்ல. எனிவே இதுதான் இன்னையோட நிலைமை. சரி நண்பர்களே, நம்ம தமிழ் மொழியில் பணம் அப்படிங்கிற அந்த ஒரு சொல்லுக்கு வந்து வெவ்வேறு வடிவங்களில் இருக்கும்போது அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு ரொம்ப அழகாக தமிழ் சொற்கள் இருக்குது. அதை தான் நம்ம இன்றைக்கி பார்த்தோம். நம்ம அடுத்த வீடியோவில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை பார்க்கலாம். Thank you.